இந்த இடம் மூலக்கடை பேருந்து நிறுத்தம். இது 57X Karanodai செல்கின்றது. பெரியபாளையம் வரைக்கும் போகிறது இந்த பேருந்து. இந்த பாதை வழியாக கோயம்பேடு செல்ல முடியும், ரெட்டேரி வழியாக. இப்பொழுது எதிர் வழியில் சென்றால் பேசின் பிரிட்ஜு செல்ல முடியும். Basin bridge, central, beach railway station, Royapuram எல்லாம் வட சென்னை. இந்த இடமே வட சென்னை தான். நான் நடைபயிற்சிக்காக வந்ததால் இதை பதிவு செய்கிறேன். ஏன் பதிவு செய்கிறேன் என்பதற்கு காரணம், எனக்கென்று ஒரு யூடியூப் சேனல் வைத்திருப்பதால் இதை எல்லாவற்றையும் அதில் நான் பதிவிடுகிறேன். அது தகவலுக்காகத்தான். எல்லா தகவலுமே உபயோகரமாக இருக்கும். அதற்காகத்தான் இந்த இருக்கக்கூடிய மேம்பாலம் தான். இது பைபாஸ் தான். பைபாஸ் என்றால் சாதாரணமாக செல்லக்கூடிய ஒரு டிராஃபிக் ஜாம் ஏற்படும். அதை தவிர்ப்பதற்காகத்தான் இப்படி அவர்கள் மேம்பாலத்தை பல இடங்களில் கட்டியுள்ளார்கள். இது ஒரு நீண்ட சாலை தான். அந்த சாலை மேல் சென்றால் ஒரு அரை கிலோமீட்டர். பொதுவாக அது யாரும் நடந்து போவதில்லை, ஏனென்றால் எல்லாமே வேகமாக போகும். பெரும்பாலும் இந்த மின்ட்டு என்று சொல்லக்கூடிய தங்கசாலை, அங்கே ஒரு காலத்தில் காயின் செய்திருந்தார்கள், தயார் பண்ணியிருந்தார்கள். அதனால தான் அந்த இடத்துக்கு பேரே மின்ட் என்று, தங்க சாலை. சில கோயில்கள் இருக்கிறது. அங்கிருந்து தண்டையார்பேட்டை, திருவொற்றியூர் வரை செல்ல முடியும். அது இந்த ரயில்வே பாலத்தை கடந்து தான் செல்ல முடியும். இதெல்லாம் எனக்கு என்னுடைய அனுபவத்தில் உள்ள பல தகவல் தான். எனவே எனக்கு தெரிந்த தகவல்களை நான் உங்களுக்கு இதன் மூலம் தெரிவிக்கிறேன். எனவே நண்பர்களே, இந்த காணொளியை காணும் அனைத்து அன்புள்ளம் கொண்ட நண்பர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.
இங்கே அருகாமையிலே இந்த சாலை விஜயவாடா வரைக்கும் செல்லும், நெல்லூர் செல்லும், நேராக சென்று விட்டால்.
இறங்கி அப்படியே நடந்து வரேன்.
இங்கே தான் ஒரு 170T Koyambedu என்ற வண்டி இதுக்கு போகிறது, தாம்பரம் வரை போகிறது. ஞாயிற்றுக்கிழமை அந்த வண்டியில் தான் வந்தேன். பேருந்து தான். அந்த பேருந்தில் தான் நான் தாம்பரத்திலிருந்து ரெட்டேரி வந்து ரெட்டேரியிலிருந்து வீட்டிற்கு சென்றேன். இங்கே பல நிறுவனங்கள் இருக்கிறது. அதெல்லாம் இந்த லாரி மற்றவற்றை வைத்திருக்கக்கூடிய இடங்கள் தான். இது டிரா போலாரிஸ் அப்படின்னு ஒரு இடம் வச்சுருக்காங்க. இது பாரத் பெட்ரோலியம். இங்கிருந்து தான் நான் தணிக்காச்சல் நகரம் செல்ல வேண்டும். இப்படியே சென்று போய்விடலாம். இது GNT road என்று சொல்வார்கள், கிராண்ட் நார்த் ட்ரங்க் ரோடு. இது ஆந்திரா வரை செல்லும். அதன் பிறகு பிரிந்து பிரிந்து பல இடங்களுக்கு சென்றுவிடும். விஜயவாடா இங்கிருந்து ஒரு 460 கிலோமீட்டர் இந்த சாலையில் சென்றால் விஜயவாடா சென்று விடலாம். நெல்லூர் வழியாக செல்லும், காளகஸ்தி போக முடியும் என்று சொல்கிறேன். இது உங்களுக்கு ஒரு தகவலாக இருக்கும், உபயோகரமாக இருக்கும் என்று கருதுகிறேன்.